மத்திய அமைச்சர்களை உச்சி குளிர பாராட்டும் திமுக அமைச்சர்கள். மேலும் தற்போது மத்திய அமைச்சர்களை அடிக்கடி சந்திக்கும் திமுக அமைச்சர்கள். திமுக பாஜக இடையே உறவு வருமா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். மத்தியில் பாரதிய ஜனதா கட்சிக்கு இரநூத்தி நாற்பது சீட் தான் தேவை, இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, முப்பது சீட் குறைவு. ஆனால் எதிர்க்கட்சிகள் இந்தியா கூட்டணி ஒன்று சேர்ந்தால் கூட இரநூத்தி முப்பத்தி நாலு என்ன தான், அது பிஜேபியை விட குறைவு. சந்திரபாபு நாயுடு மற்றும் ஐக்கிய ஜனதா தளம் நிதிஷ்குமார் ப்ளஸ் சில சுயேட்சைங்களோட ஆட்சி இருக்குது இப்போதைக்கு. But B J P know how to increase the tally and alliance tally to more than twenty thirty seats they know. அதில் ஒரு பகுதியாக இப்போது they are giving checkmate to ராகுல். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது திமுக முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியுடைய நூறு ரூபாய் நாணயம் வெளியிடப்பட்டது தி மத்திய அரசினால். அது ஒரு விழாவாக ஸ்டாலின் நடத்தி ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்ருக்கார். திமுக பிஜேபி ஒன்றும் ஏற்கனவே ரெண்டு தொண்ணூத்தொம்பது ரெண்டாயிரத்தி நாலு கூட்டணி இருந்தவங்க தானே. இன்னும் பிஜேபி கூட கூட்டணியே வர முடியாத கட்சிகள் எது பார்த்தீங்கன்னா, மம்தா பானர்ஜி, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்டுங்க, அகிலேஷ் யாதவ், அப்புறம் தேஜஸ்வி யாதவ், இவங்கெல்லாம் தானே தவிர மற்றவை யார் வேணாலும் எந்த கட்சிகள் வேணாலும் பிஜேபி கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ பிஜேபி ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிச்சிருக்கு. என்னான்னு பார்த்தீங்கன்னா, நான் தேவைப்பட்டால் திமுக கூட கூட்டணி வைப்பேன் மறைமுகமாக ஸ்தா ராகுல் காந்திக்கு சொல்கிறதுக்கு தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு திமுக காங்கிரஸ் தொடர்ச்சியாக தான் பயணம் பயணம் பண்ணின்னு வராங்க. அதை நாங்கள் பிரேக் பண்ணுவோம்னு சொல்கிறதுக்கு. பட் இப்போதைக்கு அந்த பிரே இது அலையன்ஸ் வர வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் கருதுகிறேன். இத்தனைக்கு நான் பாரதிய ஜனதா கட்சி ஆதரவாளன் தான். பட் கூடிய விரைவில் அந்த அலையன்ஸ் வராது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் வரலாம். ஆனால் பிஜேபி இப்போ தமிழகத்தில் தனித்து தான் தன் வாக்கு வ வலிமையை நிரூபிக்க விரும்புது. அதை தான் நேற்று அண்ணாமலை சொன்னார். திமுக அதிமுக பங்காளிங்க, நாங்கள் பங்காளி கூட உறவு வச்சுக்க மாட்டோம், விஜய் உட்பட அனைவரும் மாமா மச்சான் அவங்க கூட தான் நாங்கள் கூட்டணி வைப்போம்னாரு. ஆனால் டெல்லி அரசியலை பொறுத்தவரைக்கும் இது காங்கிரஸுக்கு ஒரு செக். ரெண்டாவது, இப்போ சிவசேனா ஏற்கனவே இப்போ யார் நம்ம உத்தவ் தாக்கரே முதலமைச்சர் பதவி பிரச்சனையில் இருக்கார். டெல்லியில் அவருக்கு கதவு திறக்கப்படலை ஜன்பத் சாலை காங்கிரஸ் அலுவலகத்தில். அவர் கூட விரைவில் இந்த பக்கம் வரலாம். அவருக்கு ஒம்பது எம்பி இருக்குது. சிவசேனா ஒரு முழுமையாக ஒருங்கிணைஞ்ச சப்போஸ் பிஜேபி சிவசேனாக்கு மகாராஷ்டிரா முதல்வர் முதலமைச்சர் பதவி விட்டு கொடுத்து தேவேந்திர ஃபட்னாவிஸை தேசிய அரசியலுக்கு கொண்டு வந்தால் பிஜேபி மிக வலிமையாக வரும். They know how to do and how to deal each and everything. அதனால தான் அவங்க தொடர்ச்சியாக பல வருடங்கள் ஆட்சியில் இருக்காங்க. கட்சி ஒன்றுமே இல்லாமல் ஜீரோலேருந்து அவ்வளோ தூரம் வந்திருக்கு. அதனால் பல விஷயத்தில் they are giving check to ராகுல். ஏன்னா ஒன் டைம் தான் இந்த மாதிரி இன்க்ளூசிவ் அலையன்ஸாக இந்தியா கூட்டணி மாதிரி இவர்கள் செய்ய முடியும். ஆக்சுவலாக இண்டி கூட்டணி திரும்ப திரும்ப அந்த மாதிரி பண்ண முடியாது. ஏன்னா பிஜேபி கூட பெரிய அளவில் கூட்டணி கட்சிகள் இல்லை. ஆனால் காங்கிரஸ் ஒரு ரெயின்போ கோயலேஷன் தான். காங்கிரஸுக்கும் கம்யூனிஸ்ட்டுக்கும் ஆகாது கேரளாவில், காங்கிரஸுக்கும் மம்தா பானர்ஜிக்கும் வெஸ்ட் பெங்கால் திரிபுராவில் ஆகாது. அதற்கடுத்து காங்கிரஸுக்கும் ஆம் ஆத்மிக்கும் ஆம் ஆத்மி எங்கெங்கே போட்டி போடுறதோ ஆகாது. பல கட்சிகளுக்கும் அவர்களுக்கும் சிக்கல் ஏற்கனவே ஜார்க்கண்டில் வேறு ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவுக்கு பிரச்சனை. பிஜேபி தன்னை ஆசுவாசப்படுத்தி நினாசம் என்னமோ செய்யுது. காங்கிரஸுக்கு கஷ்டம்தான். ராகுல் தொண்ணூத்தொம்பது ஏற்றத்தை பெரிய வெற்றின்னு நினைக்கலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுக்கான வியூகம் தான் பிஜேபி பல விதத்தில் அமைக்குது. நன்றி, வணக்கம்.